பெண்டுலம் பயிற்சி விவரம். பெண்டுலம் என்பதற்கு ஊசல் அல்லது தனி ஊசல் என்று பெயர். இது ஈர்ப்பு விசையின் கீழ் முன்னும் பின்னுமாக ஆடும் ஒரு அமைப்பு. பொதுவாக கடிகாரங்கள் மற்றும் அறிவியல் ஆய்வுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு நிலையான புள்ளியிலிருந்து தொங்க விடப்பட்ட குண்டு அல்லது பொருள் ஒரு நூல் அல்லது கயிற்றின் முனையில் கட்டப்பட்ட சிறிய எடை குண்டு முன்னும் பின்னும் ஆடும் அமைப்பை குறிக்கிறது. பெண்டுலம் நமக்கு எத்தனையோ வகைகளில் உதவக்கூடியதாக இருக்கிறது. நம் எண்ணங்களும் சக்தியின் வெளிப்பாடே ஆகும். எனவே எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவதன் மூலம் பொருள்களில் பாதிப்பு ஏற்படுத்த முடியும். நம்முடைய எண்ணங்களை பெண்டுலத்தின் மீது ஒரு முகப்படுத்துவதன் மூலம் அதில் நம்மால் சலனத்தை ஏற்படுத்த முடியும். நம்முடைய எண்ணங்களை பெண்டுலம் கிரகித்துக் கொள்கின்ற போது ஏற்கனவே பிரபஞ்ச அதிர்வுகளின் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ள பெண்டுலம் பிரபஞ்ச அதிர்வுகளுக்கும் நம்முடைய எண்ண அதிர்வுகளுக்கும் உள்ள தொடர்பினை தன்னுடைய அசைவின் மூலம் வெளிப்படுத்துகிறது. மனதை ஒருநிலைப்படுத்தத் தெரிந்தவர்களுக்கு பெண்டுலத்தின் பதில்கள் சரியாகவே இருக்கும். பெண்டுலத்தை பக்குவப்படுத்துவது. பெண்டுலத்தை பக்குவப்படுத்து வதற்கு சுலபமான வழி அதனுடன் தோழமை உணர்ச்சியுடன் பழகுவதாகும். கைப்பிடிக்குள் தினமும் சிறிது நேரம் பெண்டுலத்தை வைத்திருப்பதன் மூலம் நம்முடைய அதிர்வுகளுக்கு அதை பழக்கப்படுத்திவிட முடியும். சோதனைகள் செய்வதற்கு பெண்டுலத்தை பயன்படுத்தலாம். விளையாட்டு காரணத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. கேள்விகள் நீண்ட வாசகங்களாக இருக்கக்கூடாது. எதிர்மறை கேள்விகளை கேட்கக் கூடாது. சூழ்நிலைகளை பற்றித்தான் பெண்டுலம் தீர்ப்பை சொல்ல முடியும். பெண்டுலத்தின் மேல் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். பயன்படுத்தும் போது முழுமையான கவனமும் பெண்டுலத்தின் மேல் இருக்க வேண்டும். பெண்டுலத்திடம் ஆம் அல்லது இல்லை என்ற பதிலைத்தான் பெற முடியும். ஆகவே கேள்விகளை சரியான முறையில் அமைக்க வேண்டும். தேவைக்கேற்றபடி வரைபடங்களை தயார் செய்து அதை வைத்தும் பெண்டுலத்திடமிருந்து பதிலை பெற முடியும். ஆம் என்பதற்கு வலது கை சுற்று, இல்லை என்பதற்கு இடது கை சுற்று என்று அமைத்துக் கொள்ளலாம். நம் கேள்விகளுக்கு பெண்டுலம் தன் அசைவுகளின் மூலம் பதில் கொடுக்கும். நம்முடைய முடிவுகளை சரிபார்க்க மட்டுமே பெண்டுலத்தை பயன்படுத்த வேண்டும். எந்தெந்த தலைப்பில் கேள்விகள்? பொதுவாக பெண்டுலம் எதிர்காலத்தை சிறப்பாக உணர்த்தும். நோயின் தீவிரத்தை கண்டறியலாம். ஓரிடத்தின் நீரோட்டம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு கட்டிடத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை அதிர்வுகளை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இன்னும் பல. மனதை ஒரு நிலைப்படுத்தும் பயிற்சி. அமைதி, அமைதி, அமைதி. பிரபஞ்ச சக்தியே துணை. குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களை வணங்குகிறேன். ஒன்று மூச்சு. தரையில் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து பாய் அல்லது டவல் மீது உட்காருங்க. உங்கள் கைகளை மடியின் மேல் வைத்துக் கொள்ளுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். ஒன்று மூச்சு. மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உங்கள் வயிற்று பாகம் முன்னே வர வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்கள் வயிற்று பாகம் உள்ளே செல்ல வேண்டும். ஒன்று மூச்சு. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கும் பொழுது ஒளியும் அமைதியும் என்னுள் நிறைவதையும், மூச்சை வெளியே விடும் பொழுது என்னுள் இருக்கும் இறுக்கங்கள் முழுவதும் வெளியே செல்வதையும் உணர்கிறேன். நூறு முதல் ஒன்று வரை மூச்சுகள். ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு நம்பரை குறைத்துக் கொண்டு வரவும். ஒவ்வொரு எண்ணிக்கை குறைய குறைய ஆழ்நிலைக்கு செய்வதை உணரவும். இப்பொழுது என் மனம் அமைதியாக இருக்கிறது. மேலும் அமைதியாக இருக்கிறது. பத்து மூச்சுகள். இப்பொழுது நீங்கள் பெண்டுலத்தை பயன்படுத்தி உங்கள் கேள்விகளை கேளுங்கள். பதில்கள் சரியாக இருக்கும். இந்த பயிற்சியை தினமும் செய்த பிறகுதான் பெண்டுலத்திடம் கேள்விகளை கேட்க வேண்டும். உங்கள் கேள்விகளை.